Hi, welcome to channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்னெல்லாம் டிஷ் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம், சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். என்னுடைய வாய்ஸ் வந்து சரியா வரல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காரணம் பார்த்தீங்கன்னா, என்னுடைய வாய்ஸ் பாக்ஸில் வந்து குட்டியா கட்டி மாதிரி வளருது, அதனால வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. அதிகமாக பேசக்கூடாது, சவுண்டாக பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க டாக்டர். ஆனால் நம்மளால பசங்க கூட பேசாமலோ கத்தாமலோ இருக்க முடியாது, கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். இப்போ கொஞ்சம் நான் பசங்க லீவில் அதிகமாக பேசிட்டேன், அதனால தான் கொஞ்சம் வாய்ஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம என்ன பேச வந்தோமோ அதை பேசாம வேற என்னவோ பேசிட்டு இருக்கோம். சரிங்க, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மட்டன் பிரியாணி, வடை, போண்டா, சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் சிக்கன் தந்தூரின்னு சொல்லுவாங்க இல்லையா,
நாங்களே சமைச்சு சாப்பிட்டோம்.
இது வரைக்கும் செஞ்சதில் ஃபர்ஸ்ட் டைம் சமைச்சோம். அதுவும் எங்களுக்கு தெரியாது. அதனால எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் தான் அதை வந்து சமைச்சு கொடுத்தாங்க. அடுப்பை சுற்றி பாருங்கள், எவ்வளோ குட்டி பசங்க இருக்காங்கன்னு. என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் எங்கள் வீட்டுக்குள்ள அப்படின்னா, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த குட்டி பசங்களோட பேசிட்டு விளையாடிட்டு அதுங்க பண்ணுற குறும்புத்தனத்தை ரசிக்கிறதுலே பாதி கஷ்டங்கள் மறைஞ்சு. இப்போ கூட பாருங்க, வேலை செய்கிறன்ற பேரில் அவங்க வேலையை செய்கிறாங்க, டிஸ்டர்ப் தான் பண்ணுறாங்க. பாருங்க, கறி சுடும் போது வாழை இலையை சுட்டு எரி விட்டு வேலை செய்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் நம்ம செய்கிற வேலையை கண்டிப்பாக டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஆனால் அதுவும் ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்கும். அந்த ஹாப்பினஸ்லாம் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கணும். ஆனால் அவங்க முன்னாடி அதை காட்டக்கூடாது. அவங்க செய்கிற சின்ன சின்ன குறும்புத்தனத்தை நம்ம அதை சரி பண்ண பார்க்கணும். ஏன்னா அது இப்போ குறும்புத்தனமாக தெரியலாம், அப்புறம் அது தப்பாகிறதுக்கும் சான்ஸ். எது சமைச்சாலும் எங்கள் பிள்ளைங்களுக்கு தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்ற அழகாக ஃபர்ஸ்ட் நாங்கள் ரசிப்போம். அதுக்கப்புறம் தான் அவங்க மிச்சம் வைக்கிறத நாங்கள் சாப்பிடுவோம். வீட்டில் செஞ்சது பத்தாத ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெய் போலி, பயிர் உருண்டை, எள்ளு உருண்டை, கொழுக்கட்டை. பாருங்க, எல்லாம் எப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம சாப்பிட்றத விட இந்த கூட்டத்தோட கூட்டமா இணைஞ்சிருக்கிற அழகை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இங்க எவ்வளவு ஹாப்பினஸ் இருக்கோ அதை விட கஷ்டமும் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசங்க கிட்ட கத்திக்கிட்டே சமைச்சிக்கிட்டே இருக்கணும், பாத்திரம் கழுவிக்கிட்டே இருக்கணும், துணி துவைச்சிக்கிட்டே இருக்கணும், வீடு பெருக்கிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா குப்பை பண்ணிடுவாங்க, குப்பை ஆக்கி விட்டுடுவாங்க.
துணி மடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
அந்த பொருளை எடுக்காதனா அந்த பொருளை தான் எடுப்பாங்க, பொருளை அங்க வைக்காதடானா அங்கதான் வைப்பாங்க, ஏதாவது பொருளை போட்டு உடைப்பாங்க. பசங்க கிட்ட மெயினா கத்திக்கிட்டே இருக்கணும், அந்த பொருளை எடுக்காத, வைக்காத, உடைக்காதன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்பயும் அதை தான் செய்வாங்க. எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தைங்க எல்லாமே செஞ்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி தூங்குவாங்க பாருங்க. அந்த தூங்குற அழகை ரசிக்கவே ஒரு ஜென்மம் பத்தாதுங்க.
24 மணி நேரமும் பிஸியை வச்சுக்க பிள்ளைங்களால மட்டும்தாங்க முடியும். இவ்வளோ பிஸி டைம்ல நம்மளால இருக்கிற பிரச்சனை எப்படி யோசிக்க முடியும்? அப்போ இது கஷ்டம் மட்டும் இல்ல, சந்தோஷமும் தான்.
பிடிச்ச சாப்பாடை சாப்பிடணும்னா அது அம்மா வீட்டுல மட்டும்தான் நம்மளால முடியும்.
நமக்கு இருக்க கஷ்டம்லாம் ஒரு கஷ்டமா தெரியக்கூடாதுன்னா நம்மள நம்ம பிஸியா வச்சு, அப்படி இல்லையா நம்மள யாராவது பிஸியா வச்சிருக்கணும். என் பசங்க என்ன ரொம்ப பிஸியா, அதனால இருக்கிற பிரச்சனை இல்ல, அது ஒரு பிரச்சனையாவே எனக்கு தெரியறது. உங்களை நீங்க பிஸியா வச்சுக்கோங்க, ஹாப்பியா
Thank you. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
பாய்.